நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அந்த யூதர்களை பற்றிய இன்னொரு செய்தியை வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே பேசுகிறான். தொடர்ந்து சூரத்துல் பக்ராவிலே யூதர்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை பற்றியும் அவர்களை பற்றியுமான தொடர்ந்து சில செய்திகளை அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகின்றான். இப்பொழுது எண்பதாவது வசனம், சூரத்துல் பக்ராவுடைய எண்பதாவது வசனம். இந்த இடத்திலேயும் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூதர்களுடைய ஒரு செய்தியை பேசுகின்றான். என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون أم تقولون على الله ما لا تعلمون. விரல் விட்டு எண்ணப்படும் சில நாட்கள் தவிர வேறு எப்போதுமே நாங்கள் நரகம் எங்களை தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து அல்லாஹ்விடம் நீங்கள் உறுதிமொழி எதையாவது பெற்றிருக்கிறீர்களா? அப்படியானால் அல்லாஹ் தனது உறுதிமொழியை மீறவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாத ஒன்றை அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டி கூறுகிறீர்களா என்று நபியே கேட்பீராக என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த யூதர்கள் சொல்லுகின்ற இன்னொரு செய்தியை இந்த இடத்திலே சொல்லுகின்றார். என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, யூதர்கள் வந்து நீண்ட காலமாகவே அந்த யூதர்கள் சொல்லிக் கொண்டு வருகிற ஒரு செய்தி, இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயும் இந்த செய்தியை சொல்றாங்க. அதை அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவித்து கொடுத்து, அவர்களிடத்துல நீங்க கேளுங்க, அல்லாஹ் ஏதாவது உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்துருக்கிறானா அப்படின்னு நீங்க கேளுங்கன்னு சொல்லி அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைக்கிறான். என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, நரகத்தில் நாங்கள் சில நாட்கள் மட்டுமே நாங்கள் இருப்போம். நாங்கள் நரகத்துக்கு போவோம் தான். யூதர்கள் நாங்கள் நரகத்துக்கு போறது என்பது ஏதோ இயல்பானது தான், உண்மைதான். ஏன்னா நாங்கள் சில தவறுகளை எல்லாம் செய்திருக்கிறோம், நாங்கள் பாவங்களை செஞ்சிருக்கிறோம், தௌராத்து வேதத்தை நாங்கள் எங்களுடைய கையாளர்களை செஞ்சிருக்கிறோம், அதனால் நாங்கள் நரகத்துக்கு போவோம். ஆனால் சில நாட்கள் மட்டும்தான் நாங்கள் அந்த அந்த நரகத்தில் இருப்போம், அதற்கடுத்து நாங்கள் அந்த நரகத்தை விட்டும் நாங்கள் வெளியாகி விடுவோம் என்று சொல்லி யூதர்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள்.
வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த செய்தியைத்தான் அவர்களிடத்தில் நீங்கள் கேள்வி, அல்லாஹ் அப்படி ஏதாவது உறுதிமொழி கொடுத்துருக்கிறானா அவங்கள்ட்ட, நீங்கள் நரகத்தில் கொஞ்ச நாளைக்கு இருப்பீங்க, அப்புறம் அல்லாஹ் உங்களை நரகத்திலிருந்து விடுதலை கொடுத்துருவான் அப்படின்னு ஏதாவது உறுதிமொழி கொடுத்துருக்கிறானா? அப்படி எந்த உறுதிமொழியும் அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் கொடுத்தா மீற மாட்டான், அல்லாஹ் கொடுத்துட்டா மீற மாட்டான். ஆனால் அல்லாஹ் கொடுக்கலையே என்று நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் அந்த யூதர்களுக்கு நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று சொல்லி சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வசனத்திலே பேசுகின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அந்த யூதர்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்களாம். என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலகம் இருக்க ஒரு ஏழாயிரம் வருடம் அந்த உலகம் என்பது இருக்கும். இந்த உலகங்கிறது ஒரு ஏழாயிரம் வருடம் தான் இருக்கும். அதற்கு பிறகு இந்த உலகம் ஒட்டுமொத்தமா அழிஞ்சு போகும். ஒட்டுமொத்தமாவே நரகம் சுவர்க்கம் டோட்டல் எல்லாமே எதுவுமே இருக்காது, எல்லாம் அழிஞ்சு போகும். ஆக நாங்கள் நரகத்துல இருக்கிற நாட்கள் எவ்வளவு அப்படின்னு சொன்னா, ஓர் ஆயிரம் ஆண்டுக்கு ஒரு நாள். ஒரு ஆயிரம் ஆண்டுக்கு அல்லாஹ் எங்களை ஒரு நாளைக்கு மட்டும் நரகத்துல வச்சிருப்பான், அதுல இருந்து எடுத்துருவான். அப்ப ஏழு ஆயிரத்துக்கும் நாங்கள் ஏழு நாட்கள் மட்டும்தான் நரகத்தில் நாங்கள் இருப்போம், அந்த நரகத்தை நாங்கள் அனுபவிப்போம். அதற்கு பிறகு நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா வெளியே வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் சொல்றான், வகாலு லன் தமஸ்ஸன நாரு இல்லா ஐயாமம் மஅதூதா, விரல் விட்டு எண்ணப்படுகின்ற சில நாட்கள் தவிர வேறு எப்போதுமே நரகம் எங்களை தீண்டாது என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே. என்ன அவங்க அல்லாஹ் அவங்களுக்கு உறுதி கொடுத்திருக்கிறானா? ஏழு நாள்னு சொல்றாங்களே, அல்லாஹ் ஏதாவது உறுதி கொடுத்திருக்கிறானா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்க சொல்லுகிறான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை. இன்னொரு செய்தி, அதே யூதர்களிடத்துல இன்னொரு பிரிவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பிரிவினர் ஏழு நாள் அப்படியே ஒட்டுமொத்தமா நாங்கள் ஏழு நாள் இருப்போம்னு சொல்றாங்க. இன்னொரு பிரிவினர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்க நாற்பது நாட்கள் இருப்போம். கொஞ்சம் கூடுதலா சொல்றாங்க, ஒரு முப்பத்தி மூணு நாள் சேர்த்து நாற்பது நாட்கள் நாங்க நரகத்துல இருப்போம். ஏன் அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சினாய் மலைக்கு போயிருக்கிற நேரத்துல, தூர் சினா மலைக்கு போயிருக்கிற நேரத்துல, தௌராத்து வாங்கிட்டு வர்றதுக்காக வேண்டி போயிருக்கிற நேரத்துல நாங்க இங்க காளைக்கன்றை ஒன்றை உருவாக்கி நாங்கள் வணங்குகிறோம் அல்லவா, அந்த நாட்கள் என்பது நாற்பது நாட்கள். தூர்சினா மலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்தது முதல்ல முப்பது நாள், அதற்கடுத்து ஒரு பத்து நாள். நம்ம இந்த ஜும்மா உரையில கூட சொன்னோம், நம்ம துல்காய்தாவுடைய முப்பது நாட்களும் அதே போல துல்ஹஜ்ஜினுடைய முந்தைய பத்து நாட்களும் அந்த தௌராத் வாங்கிறதுக்காக வேண்டி அங்கே போய் நோன்பு இருந்து அதை வாங்கி வந்தாங்கன்னு சொல்லிட்டு நாம பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்லையும் சொல்றோம் அந்த செய்திகளை.
அந்த நாட்கள் அந்த நாற்பது நாட்கள் தான் நாங்கள் காளைக்கன்றை வணங்கி கொண்டிருந்த காரணத்தினால் நாங்கள் நாற்பது நாட்களுக்கு நரகத்திலே இருப்போம். அதற்கடுத்து நாங்கள் நரகத்தை விட்டு வெளியே வந்து விடுவோம். எங்களுக்கு அடுத்து யாரு போவாங்கன்னு சொன்னா இப்ப வந்திருக்கிற முஹம்மதும், யாரை சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சொல்றாங்க, இந்த முஹம்மதும் முஹம்மதை பின்பற்றுகின்ற இந்த தோழர்களும் சஹாபாக்களும் தான் நரகத்துல இருப்பாங்க. நாற்பது நாள் நாங்க இருந்துட்டு வெளியே வந்துருவோம், நிரந்தரமாக நரகத்தில் இருக்க போறவங்க இவர்கள் தான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களையும் அதே போன்று சஹாபாக்களையும் சுட்டி காட்டுகிற செய்தியை என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஹதீதுகளிலே அவர்கள் சொல்லுகிற அந்த செய்தியை அறிவித்து தருவதாக நாம் பார்க்கிறோம். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்னு சொன்னா, விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறத மஅதூதா அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்தி சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்னொரு செய்தி சஹீஹ் புகாரில பதிவாயிருக்கிற செய்தி, ஒரு மூன்று இடங்கள்ல புகாரிலேயே பதிவாயிருக்கிறது, முஸ்னத் அகமதுலேயும் இந்த செய்தி பதிவாயிருக்கு, நசாயிலேயும் இந்த சொல்ல போற செய்தி பதிவாயிருக்கு. என்னன்னு சொன்னா ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஒரு யுத்தம் ஒன்று நடந்தது. ஹைபர் யுத்தம் சொல்லி அந்த யுத்தத்துக்கு பேர். அந்த யுத்தத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் சஹாபாக்களும் வெற்றி பெற்றாங்க. அப்படி வெற்றி பெற்ற அந்த நேரத்தில் அந்த ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு விஷம் வைக்கப்பட்டது. நம்ம வரலாறு நமக்கு கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண் வந்து யூத பெண் வந்து விஷம் வைத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த ஹைபர் யுத்தத்துல வெற்றியுடைய நேரத்தில் நபிசல்லாஸ் அவர்களுக்கு வந்து ஒரு ஆட்டிறைச்சியில வந்து விஷம் வச்சு கொடுக்கப்படுது. நபிசல்லாஸ் அவர்கள் அதை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டார்கள். தொண்டை விட்டு கீழே இறங்குற பொழுது அது தெரிந்து விட்டது, விஷம் வைக்கப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஆள் அனுப்பி அங்க இருக்கிற யூதர்களை எல்லாம் அழைத்து வர சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்தாங்க. என்னமோ தெரியலையேன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னா, ரசூலுல்லாவுக்கும் யூதர்களுக்குமான ஒப்பந்தம்லாம் இருக்கு. போருடைய விஷயத்துல மற்ற மற்ற விஷயங்கள்ல இந்த மதீனாவில் வசிக்கிற விஷயத்துல ஒப்பந்தங்கள் இருக்கு. அப்ப அது சம்பந்தமா ஏதாவது இருக்குன்னு சொல்லி என்ன செய்றாங்கன்னு சொன்னா யூதர்கள் எல்லாம் அங்கே ரம்சல்லாசோடத்திலே வருகை தருகிறார்கள். அப்படி வருகை தந்த நேரத்திலே எல்லாரும் ஒன்று திரண்டுட்டாங்க. இப்போ நபிசல்லாஸ் அவர்கள் அதுல கூப்பிட்டு ஒருத்தரை கூப்பிட்டு இங்க வாங்க, உங்களுடைய தந்தை யார் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லாம் வந்துட்டாங்க. வந்த உடனே ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, உங்களுடைய தந்தை யார்? அவர் என்ன பண்ணாருன்னா பொய் சொல்லுகிறார், என்னுடைய தந்தை இன்ன நபர், என்னுடைய தந்தை இன்ன நபர் தான் சொல்லிட்டு வேறொரு நபரை சொல்லுகிறார். இல்ல, உங்களுடைய தந்தை இன்ன நபர், இன்னாருடைய மகன் இன்னார், ஏன் பொய் சொல்றீங்க?
அப்படி என்ன சொல்றாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அவர் ஒத்துக்கிறார், ஆமா எங்களுடைய தந்தை அவர் இல்லை, நான் சொன்ன நபர் இல்லை, நீங்க சொல்ற நபர் தான் அப்படின்னு சொல்றாங்கன்னா சொல்லிட்டு சொல்றாங்க, நான் உங்களிடத்திலே இன்னொரு செய்தியை நான் கேட்க போகிறேன், நான் உங்களிடத்திலே இன்னொரு இன்னொரு விஷயத்தை குறித்து நான் கேட்க போகிறேன், நீங்க எல்லாம் பதில் சொல்வீங்களா? நான் சொல்லுகிறோம், நாங்கள் என்ன சொல்றோம், பதில் சொல்றோம் கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அபுல் காசிமே நீங்க சொல்லுங்க நான் கேட்கிறோம். ரசூலுல்லாஹ்வுக்கு அபுல் காசிம்னு ஒரு பேர் இருக்கு, அதனால அந்த அந்த பேரை சொல்லி சொல்றாங்க, சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்ப சொல்றாங்க, இன்னைக்கு இந்த உணவிலே இந்த உணவிலே விஷம் வைத்தது யார்? இன்னைக்கு எனக்காக வேண்டி கொண்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த ஆட்டிறைச்சியிலே விஷம் வைத்தது யார் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னா கேட்கிறாங்க. அப்படி கேட்டது தெரிஞ்சு போச்சு ரசூலுல்லாஹ்வுக்கு. அப்படி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் இன்னார் தான் வைத்தோம்னு சொல்லி ஒத்துக்கொள்ளுகிறார்கள். அங்க வந்து பொய் சொல்லலை. என்ன சொல்றாங்கன்னா அவங்க வந்து பொய் சொல்லலை, ஒத்துக்கிட்டாங்க. ஏன் வச்சீங்க அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா கேட்கறாங்க, ஏன் அப்படி நீங்க இறைச்சியில வச்சீங்க, விஷம் வச்சீங்கன்னு கேட்கும் பொழுது, நீங்கள் நபியாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அந்த விஷத்தின் மூலமாக இறந்து போவீர்கள், அதனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்க நபியே இல்லை அதனால் இறந்து போயிடுவீங்க. ஆனா நபியாக இருக்கும் பட்சத்தில் விஷத்தை வைக்கிற பொழுது அல்லாஹ் உங்களுக்கு அதை வஹியின் மூலமாக காட்டி கொடுத்து விடுவான். எனவே நீங்கள் நபிதான் என்பது எங்களுக்கு தெரிந்துவிடும், நீங்க நபிதான் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக வேண்டி நாங்கள் விஷத்தை வைத்தோம், வேற எந்த நோக்கம் இல்லைன்னு சொல்லி எழுதுறாங்கன்னா அந்த நேரத்திலேயே அந்த யூதர்கள் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க மீண்டும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா இன்னொரு கேள்வியை கேட்கிறாங்க. அந்த யூதர்களிடத்துல இன்னொரு கேள்வியை கேட்கிறாங்க. நீங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, சில சில நாட்கள் மட்டும்தான், கொஞ்ச நாட்கள் மட்டும்தான் நாங்கள் நரகத்தில் இருப்போம், எங்களுக்கு பின்னால் எல்லா எல்லாரும் நாங்களாம் வெளியாயிடுவோம், அதற்கடுத்து வேறொரு கூட்டம் முஹம்மதும் முஹம்மதுடைய தோழர்களும் தான் நரகத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுகிறீர்களே, அதுக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா, காரணம் வச்சிருக்கீங்களா, என்ன காரணம், எப்படி நீங்க அதை என்ன சொல்றீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு உத்தரவு கொடுத்தானா என்று கேட்கிற பொழுது அவங்க திரும்பவும் சொல்றாங்க, நாங்கள் சில நாட்கள் மட்டும்தான் நரகத்திலே இருப்போம், நாங்கள் சில நாட்கள் மட்டும்தான் அந்த நரகத்திலே இருப்போம், நாங்கள் எல்லோருமே அதற்கு பிறகு நாங்கள் அதிலிருந்து வெளியாகி விடுவோம், நீங்க தான் அந்த நரகத்துக்கு போவீங்கன்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க தன்னுடைய கரத்துக்கு மேலே கையை உயர்த்தி, அந்த அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான், நாங்கள் யாரும் நரகத்துக்கு போக மாட்டோம், நீங்கள் நிரந்தர நரகத்திற்கு சொந்தக்காரர்கள், நீங்கள் நிரந்தர நரகத்துக்கு நீங்கள் சொந்தக்காரர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த நேரத்திலே அந்த யூதர்களிடத்திலே சொல்லி காட்டி இந்த வசனத்தையும் ஓதி காட்டியதாக சஹீஹ் புகாரியில மூன்று இடங்களிலே மூன்று ஒன்று ஆறு ஒன்பது என்ற எண்ணிலேயும், அதே போன்று நான்கு நான்கு இரண்டு நான்கு ஒன்பது என்ற எண்ணிலையும் ஐந்து ஏழு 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 என்ற எண்ணிலையும் இந்த செய்தி பதிவாகி இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு தஆலா அந்த யூதர்களை பற்றிய இன்னொரு செய்தி இந்த இடத்துல சொல்லி தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அடுத்த வசனத்துல அதை சொல்றான். இதை இங்க சொல்லி காட்டிட்டு அடுத்த வசனத்துல அல்லாஹ் எந்த இந்த வசனத்தை நம்ம இங்க இந்த யூதர்களை பற்றி செய்தியை ஏன் கொண்டு வர்றோம்னு சொன்னா அடுத்த வசனத்துல அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா ஒரு செய்தியை சொல்றான்.
بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون.
அவ்வாறு யார் தீமை செய்து அவர்களின் குற்றம் அவர்களை சுற்றி வளைத்து கொண்டதோ அவர்கள்தான் நரகவாசிகள். அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். எவர் இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிந்தனரோ அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருக்கிறார்கள், அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி அந்த யூதர்களுக்கு பதிலாக என்ன செய்யறான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, எப்பா இவங்க நரகத்துல இருப்பாங்க, அவங்க நரகத்துல இருப்பாங்க, இவங்க சொர்க்கத்துல அவங்க சொர்க்கத்துல அப்படிலாம் இல்லை. யாரு நம்பிக்கை கொண்டு இறை நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்தார்களோ அவர்கள்தான் சொர்க்கத்திலே இருப்பார்கள். அது அல்லாதவர்கள் எல்லாம் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா இந்த வசனங்களில் இப்பொழுது ஓதி காட்டிய இந்த எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டாம் வசனத்துல அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய நம்பிக்கையை நல்ல பல பல பலமுள்ள நம்பிக்கையாக, நாளை சொர்க்கம் செல்லுகிற அந்த அளவிற்கான பலமுள்ள நம்பிக்கையாக, நல்லறங்கள் செய்யக்கூடிய நம்பிக்கையாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.